வணக்கம், இது உங்க tamil novel arasi channel. இந்த சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க.
கதை 8. Raman. தொத்தார் பூங்குழல் கன்னி ஒருத்தியை சோலைத்தடம் கொண்டு புக்கு முத்தார் கொங்கை புணர்ந்து இரா நாழிகை மூவேழு சென்ற பின் வந்தாய். பெரியாழ்வார். புண்ணியத்தலமானதால் ஸ்ரீரங்கம் தொழில்துறையில் முன்னேறவில்லை. அரங்கநாத பெருமாள் சார்ந்த சிறு தொழில்கள்தான் அதிகம். தொன்னை தைப்பார்கள், கதம்பம், மல்லிகைப்பூ கட்டுவார்கள், பூப்பல்லக்கு கட்டுவார்கள், சந்தனம் அரைப்பார்கள். தெற்கு வாசலில் புனுகு பூனை வைத்து வாசனை திரவியங்கள் தயாரிப்பார் ஒருவர். தேர் இழுக்க வடம் கொண்டு வருவார்கள். சீசந்திக்கு கிருஷ்ணன் கோட்டை வாசலில் சுண்ணாம்பு அடித்து மீசை வைத்த ஆசாமிகள், பொட்டு வைத்த பெண்கள் சித்திரங்களை காவி வண்ணத்தில் வரைவார்கள். சிறு தொழில்கள்தான் இருந்தன. SSLC வரை நான் பார்த்த சிக்கலான தொழில்நுட்பங்கள் சாணை பிடிப்பதும் தரையில் துருத்தி வைத்து ஈயம் பூசுவதும் தான். ஒரு டார்ச் லைட் ரிப்பேருக்கு கூட கோட்டைக்குத்தான் செல்ல வேண்டும். திருச்சியும் அப்படி ஒன்றும் பெருசாக முன்னேறவில்லை. காவிரி பாசனத்தால் நெல் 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 வாழைதான். கரும்பு ஆரம்பித்திருந்தது. மின்சார மீட்டர்கள் தயாரிக்கும் ஒரு தொழிற்சாலை இருந்தது. சில பல லேத்து பட்டறைகள் இருந்தன. ஜங்ஷன் போகும் வழியில் TVS இருந்தது. கோல்டன் ராக் பொன்மலையில் railway work shop, Ramakrishna theatre எதிரில் ஹாட்டின் பீடி தொழிற்சாலை, உறையூரில் சுருட்டு, அவ்வளவுதான். BHEL small arms factory எல்லாம் வராத நாட்கள். திருச்சி ஒரு கல்வி மையமாகத்தான் பெயர் பெற்றிருந்தது. இந்த சூழ்நிலையில் ஆர். வீரராகவ ஐயங்கார் ஒரு புரட்சியை துவக்கி வைத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஸ்ரீரங்கத்தை ஒரு தொழில் பேட்டையாக்கும் முன்னோடியாக விரும்பினார். ரயில்வே கேட் தாண்டி அந்த பக்கம் இருந்த ஹியூம் பை கம்பெனியை பெருசாக தொழிற்சாலை என்று சொல்ல மாட்டேன். பெரிய வட்ட வடிவ கான்கிரீட் குழாய்கள் எங்கோ பாதாள சாக்கடை போடுவதற்கு இங்கே போட்டு அனுப்பப்பட்டன. மற்றபடி தென்னஞ்சோலை, அதில் அவருக்கு தோப்பு இருந்தது. அங்கே VR industries என்று ஆரம்பித்து முதன் முதலாக இப்போது எங்கு பார்த்தாலும் சீப்படுகிறதே கிரைண்டர்கள், அவற்றை மோட்டாருடன் தயாரிக்க தொழிற்சாலை நிறுவினார். VR தான் மேனேஜிங் டைரக்டர். அவர் மச்சினன் தேவநாதன் பார்ட்னர், ஆடிட்டர், அக்கவுண்டன்ட் எல்லாம்.
மகன் கோபால் என் கிளாஸ்மேட். MITயில் வெகு வேகமாக ஓடி வந்து ரொம்ப ஸ்லோவாக போல் பண்ணுவான் அவன். இதை பற்றி கவலைப்படாமல் அப்பாவின் ஃபேக்டரியை பற்றி கேட்கும்போது, போது போகலை, அது என்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கு என்று அக்ரிணையில் பேசுவான். ஒரு முறை போய் பார்த்தேன். ஹஸ்பெஸ்டாஸ் கூடத்தில் சுறுசுறுப்பாக இருந்தது. ஒரு ஓரத்தில் காயில் சுத்தும் கை மிஷின்கள் இருந்தன. மற்றொரு புறத்தில் பெஞ்ச் வைஸ் வைத்து தட்டிக்கொண்டு டின்ஸ்மித்துகள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். பிரிதோர் ஓரத்தில் மோட்டார்களை அசம்பிள் பண்ணி கொண்டிருந்தார்கள். அசம்பிளி இன்ஸ்பெக்டர் ஒருவர் காதில் பென்சில் வைத்துக்கொண்டு எல்லாரையும் அதட்டி கொண்டிருந்தார். ஓவராலில் 4-5 திருவானைக்காவல் பெண்கள் உலாவினார்கள். பேக்கிங் செக்ஷன் தனியாக இருந்தது. பூர்த்தி செய்த கிரைண்டர்கள் ஓரத்தில் பளபளப்பாக காத்திருந்தன. தார் உருகிய வாசனை, டர்பன்டைன் வாசனை, சால்டரிங் ஈயம் உருகும் வாசனை, கெரசின் வாசனை எல்லாம் விரவியிருந்தது. ஒரு கண்ணாடி தீவின் உள்ளே VR உட்கார்ந்து போன் பேசிக் கொண்டிருந்தார். சுமார் 10-12 தொழிலாளர்கள் லாலிகள். தொழில்நுட்பம் VRுடையதே. அவர் வடக்கே மெக்கானிக்கல் என்ஜினியரிங் படித்தவராம். மிலிட்டரியில் இருந்திருக்கிறார். இரண்டாவது உலக யுத்தத்தில் எகிப்தில் சண்டை போட்டிருப்பதாக ரங்குவிடம் சொல்லுவார். அவனுக்கு அவரிடம் இருந்த சில அம்கு போட்டோக்கள் மீது பிரேமை. ஒரு தடவை காட்டியிருக்கிறான். ஷூவை கழட்டாமல் கெட்ட காரியம் பண்ணும் ஜோடிகள். VRஐ பார்த்தால் தொழிலதிபர் போல தெரியாது. நெற்றியில் ஒற்றை ஸ்ரீசூர்ணம், சாம்பு மூக்கு, வேஷ்டி, கோட்டு, ஒரு கிளார்க் மாதிரி இருப்பார். நல்ல செயல்திறன் உள்ளவர். மோட்டார் ஆம்சேர் காயில் சுத்துவது, டிரான்ஸ்ஃபார்மர் டிசைன் பட்டறை வேலைகள் எல்லாம் அவருக்கு தெரிந்திருந்தது. மற்ற சாமக்கிரியைகள், கல்லூரல், தகர ஃப்ரேம் தற்கால டில்டிங் கிரைண்டர்களுடன் ஒப்பிட்டால் அவர் செய்தது புராதனம். ஆனாலும் அவருக்கு கோவையிலிருந்தும் மதுரையிலிருந்தும் ஆர்டர்கள் இருந்தன. ஒரு முறை ரங்கு கடையில் VRஐ பார்த்தேன். என்ன ஓய் கொழிக்கிறீராமே, ஏண்டா நீயும் என்ஜினியர் தானே, இவர் கம்பெனியில் சேர்ந்துட, எதுக்கு டெல்லிக்கெல்லாம் இன்டர்வியூ போயிண்டு லோல் பட்டுண்டு என்றான். VR என்னை பார்க்காமல், ரங்கு எனக்கு SSLC diploma ஆசாமிகள் போதும், என் பையனையே சேர்த்துக்கலையே, இவாளெல்லாம் அதிகம் படித்தவா. ஃபேக்ட்ரி எப்படி போயிட்டு இருக்கு? எல்லாம் ரங்கநாத கிருப. அவர் இங்கும் அங்கும் சதி பார்வை பார்த்து, ஒரு ரகசியம் காப்பாத்துவியா? காப்பாத்துற, எங்க அம்மா மேல சத்தியம் சொல்லும். உங்க அம்மா போய் 10 வருஷம் ஆச்சேடா. பரமபதத்தில் தினப்படி அக்கார அடிசில் சாட்டுண்டு இருக்கா, ராத்திரி கனால வரா சொல்லும்.
சத்தியமா இங்க உள்ளவா யார்கிட்டையும் சொல்ல மாட்டியே. ரங்கு, நான் புறப்படுறேன் என்றேன். இருப்பா, நீயும் இரு. ரங்கு, எனக்கு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்கு, 8 லட்சம் ரூபாய்க்கு. ரங்கு தாழ்வாக சீட்டியடித்தான். அவ லேபிள போட்டுண்டு சிங்கப்பூருக்கு எக்ஸ்போர்ட் பண்றா. போட்டுக்கட்டுமே, நாய் வித்த காசு கொலைக்குமா என்ன? யார்கிட்டையும் சொல்லாத ரங்கு. ரொம்ப சந்தோஷம். ஏன் சின்ன மச்சினனுக்கு ஏதாவது வழி பண்ணணுமே. கழுத மண்டபத்தில் உட்காந்து பங்கி அடிச்சுட்டு இருக்கான். வேலை போட்டு கொடுத்தா சந்தோஷப்படுவேன். பேர் என்ன? ராம. நான் ஐயோ என வாய் பொத்தி கொண்டேன். ராமனை எனக்கு தெரியும். அனுப்பு, பேக்கிங் கேஸில் அட்ரஸ் எழுதுகிற வேலை. கோணி ஊசி சாக்குப்பை தச்சி பேக் பண்ணணும். 8 ஊருக்கு பண்ணுவான். படிக்கலையே தவிர பதவிசு. ராமனா சும்மாரா சும்பா. அவர் போனதும், ரங்கு அநியாயம், ராமனைய அனுப்ப போற. தூணுக்கு புடவை கட்டியிருந்தா கூட விடமாட்டானே. மாறிட்டான்டா, இப்பெல்லாம் சொன்ன பேச்சு கேட்கறான். வேலைக்கு வந்து கொட்டிக்கிறான். ஏன் ஆம்படையாளுக்கு ஒத்தாசையா டீ தூள், நெருப்பு பெட்டி, ரேஷன் அரிசி எல்லாம் வாங்கிட்டு வரான். அந்த கன்னியப்பங்கிட்ட உத வாங்கினப்புறம் பொம்மை நாட்டி பக்கமே திரும்புறதில்ல. அவெல்லாம் தெய்வங்கிறான். என்ன கொஞ்சம் காசு திருடுவான். அலமாரியில 4 நாக்கு மேலே வைக்கக்கூடாது. அவனா என்று உரிமை விட்டு வந்தேன். Raman கீழச்சித்திரை வீதியிலும் வடக்கு வீதியிலும் கை வைக்க முயற்சிக்காத பெண்களே கிடையாது. ஓவர்சியர் பெண் மாலாவிலிருந்து ஆரம்பித்து செவலா என்கிற வீதி கூட்டுகிற பெண், பரட்டை தலை பைத்தியக்காரி முத்தம்மா வரை வயசு, ஜாதி, மனநிலை எந்த வித்தியாசமும் பார்க்காமல் இது மட்டும் கிடைச்சா என்று முணுமுணுத்து கொண்டே கடையில் காலாட்டி உட்கார்ந்து கொண்டு கையாண்ட அழிச்சாட்டியன். அவனை போய் ஃபேக்டரி வேலைக்கு அனுப்ப ரங்கனுக்கு பைத்தியம் பிடித்திருக்க வேண்டும். அதுவும் பெண்கள் வேலை செய்யும் ஃபேக்டரிக்கு என்று எண்ணினேன். மச்சனனானதால் கண்ணை மறைக்கிறது. விஆரிடம் சொல்லிவிடலாம் என்றுதான் யோசித்தேன். அதற்குள் Raman ஃபேக்டரியில் சேர்ந்து விட்டான். பின் நான் ஒரு முறை டெல்லிக்கு UPSC இன்டர்வியூவுக்கு போய் திரும்பி வந்தபோது கடையில் VR உட்கார்ந்திருந்தார். பெருசாக ரங்குவிடம் வாதாடி கொண்டிருந்தார். போக்கடா ராஸ்கல்டா உன் மச்சின, ஃபேக்டரியில் இருக்கிற 4 பெண்களையும் டிரான்ஸ்ஃபார்மர் காய்ச்சற சேம்பர் பின்னாலேயே. Checha, இத்தனை மோசமான ஆளுன்னு முன்னாலேயே சொல்லியிருக்கணும் ரங்கு. சரி விடும், அவனை நான் கண்டிச்சு வைக்கிறேன். கண்டிச்சாவது சீட்டை கிழிச்சிட்டேன். இன்னும் 10 நாள் இருந்தா நாளையும் புள்ளத்தாச்சி ஆக்கிடுவான். அவர் போனதும் என்னாச்சு ரங்கு என்றேன். ஒண்ணுமில்ல, இவரு பெருசு பண்றார். Raman போய் ஃபேக்டரியில 2-3 குட்டிகளோட கொஞ்சம் விஷமம் பண்ணியிருக்கான். அதுல ஒன்று புருஷன்காரன் அருவாளை தீட்டிண்டு அவரை வெட்ட வந்துட்டான். என்ன ரங்கு சாதாரணமாக சொல்ற? என்னடா இப்ப இவன் தான் கையை பிடிச்சி இழுத்தா அந்த பொண்ணுங்களுக்கு புத்தி எங்க போச்சு?
அப்போது ராமனே, அத்திம்பேரே ஒரு எட்டனா கொடுங்க அர்ஜென்ட்டா, சக்கரத்தாழ்வாருக்கு விளக்கேத்த நெய் வாங்கணும் என்று வந்தான். படவா, நெய்யா வாங்குற? என் வார்த்தைக்கு மதிப்பு வச்சு வீரராகவ மாமா ஃபேக்டரிக்கு சேர்த்திருந்தப்ப தலையை குனிய வச்சிட்டியே ராமா. ராமனை பார்த்தால் பெண்களிடம் அவன் வசீகரம் உடனே புரியும். மல்ஜிப்பா, கழுத்தில் துவளும் சங்கிலி, கன்னத்தில் அதக்கிய பன்னீர் புகையிலையின் கம், உதட்டில் லேசான வெற்றிலை காவிக்கரை, ஒழுங்கான பல்வரிசை, அப்படியொரு கொள்ளை கொள்ளும் சிரிப்பு, கனமான அழுத்தமான பாடி காட்டிவிடக்கூடிய குரல் வளம், குறும்புத்தனமான கண்கள். கண்ணன் என்று பெயர் வைத்திருக்க வேண்டும். அண்ணா எப்படி இருக்க? வேலை ஏதாவது கிடைச்சுதா? நான் வேணா ஏற்பாடு பண்ணட்டுமா? நங்க வரும் பண்ணையில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி திறக்க போறா. ஒன்றும் வேணாம், உனக்கு கொடுத்த வேலையை தக்க வச்சுக்கோ முதல்ல என்றான் ரங்கு. அவனுக்கு ரொம்ப கோபம். Raman அருகே வந்ததுமே ஒரு கலந்த வாசனை தூக்கியது. லட்சணமான போக்கிரி. அப்போது ஒரு ஹைஸ்கூல் பெண் வந்து, மாமா 40 பக்கம் 100 இருக்கா? உனக்கில்லையாம்மா எச்சுமி என்று நோட்டை எடுத்து கூட ஒரு காகித பென்சில் ரப்பர் எல்லாம் சேர்த்து அவளை கையை தொட்டு தடவி கொடுத்தான். எத்தனையாவது படிக்கிற? 10வது மாமா. அடுத்த வருஷம் SSLC போகணும். ஆமாம் மாமா. நன்னா படிக்கிறியா? வயசுக்கு வந்துட்டியா? கோம்பலி எப்படி இருக்கா? அக்கா ஸ்ரீவில்லிபுத்தூர் போயாச்சே, பிரசவத்துக்கு வருவோளோ இல்லையோ? அவள் போவதை கண்களால் தொடர்ந்தான். அங்கு யாரா கோமலி என்றான். இது அக்கா கோமலா, நின்று விளையாடும். முதல்ல ரங்கநாயகி, அப்புறம் அலமேலு, அப்புறம் கோம்பலி, அப்புறம் எச்சி, அதுக்கடுத்து ஒன்று இருக்கு, பட்டு பட்டுங்கிறா, முழு பேர் என்னன்னு தெரியல. பட்டாபிக்கு 5 பொண்ணு, பீஜத்தில் ஏதோ இருக்கு. அத்திம்பேரே நீருந்தா வருஷா வருஷம் முக்கரீர், ஒரு புழு பூச்சி. என்னை பார்த்து கண் சிமிட்டி, ரங்கநாயகிலிருந்து எல்லாத்தையும் பார்த்தாச்சு என்றான். புழுகு என்றேன் பொறாமையுடன். ஒவ்வொன்றும் அப்படி ஒரு அட்டகாசமான கட்டை, வரட்டும் விசாரிக்கிறேன். பிள்ளை தாச்சியையா டேய், அதனால என்ன என்றான். இப்பவே எவ்வளவு தலைமயிர் பாரு இதுக்கு, சாட்ட மாதிரி. உன்னை பத்தி தான் ராமா பேசிட்டு இருந்தோம். என்னை பத்தி நல்லதா ஏதோ அத்திம்பேர் சொல்ல மாட்டாரே. அத்திம்பேர்னு கூப்பிடாத, வம்ச துரோகி. இப்ப அவருக்கு 8 லட்சம் ரூபாய்க்கு ஆர்டர் வந்திருக்கு. நீ மட்டும் அவர்கிட்ட ஒழுங்கா வேலை செய்திருந்த இந்நேரம் எங்கேயோ போயிருப்ப. என்னது 8 லட்சம் ரூபாயா என்றான். அவன் கண்கள் விரிந்தன.
ரங்கு துணுக்குற்றான். வாக்கு மீறிவிட்டான். அது அது என்னவோ சொன்னாரு, எனக்கு சரியா காதுல விழல. 8 லட்சம் ரூபாயா? அடடா, தெரியாம போச்சே. அதான் அரசல் புரசலா எக்ஸ்போர்ட் ஆர்டர்னு பேசிண்டா. அப்படியா சேதி? பார்த்துட்றேன். டேய் வேணாண்டா, வாக்கு கொடுத்துருக்கேன்டா, யார்கிட்டையும் சொல்லலைன்னு. பின்ன ஏன் என்கிட்ட சொன்னீங்க? வாய் தவறி வந்துடுச்சு. நீ அங்கே போய் ஏதாவது வில்லங்கம் பண்ணி வைக்காத. நான் எதுக்கு பண்ணுறேன்? எனக்கு தான் சொட்டை சீட்டு கிழிச்சிட்டானே. 8 நாளைக்கு வேலை செஞ்சுருக்கேன், 6 நாள் சம்பளம் தான் கொடுத்தான். ஒரு நோட்டீஸ் உண்டா, ஒரு வார்னிங் உண்டா என்று Raman தலையை ஆட்டிக்கொண்டே சென்றான். இரு இரு. அடுத்த வாரம் எனக்கு OCS வேலைக்கு UPSயிலிருந்து இன்டர்வியூ கார்டு வந்ததும் மறுபடி டெல்லிக்கு போக வேண்டியிருந்தது. VR கடைக்கு வந்தபோது ரொம்ப உற்சாகமாக இருந்தார். சொன்ன டயத்தில் சப்ளை பண்ணிட்டேன். கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி. ரங்கு, என் மச்சின கீழே நாராயணனும் ரங்கநாதனும் அக்கௌண்ட்டில் இருக்காங்க. அப்பழுக்கில்லாம பளிங்கு மாதிரி கணக்கு. ஒவ்வொரு வவுச்சரும் தேதி வாரியாக ஃபைல் பண்ணி வச்சிருக்கான். கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸருக்கு ஸ்டேட்மெண்ட் அனுப்பிச்சிருக்கோம் பாரு. பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷம். கண்ணில் ஒத்திண்டு, வீரராகவன் நோ ப்ராப்ளம் அட்டால், உடனே கிளியர் பண்ணிடுறேன், என்னை வந்து ஆஃபீஸில் பாருங்கன்னு கூப்பிட்டுருக்காரு. ரங்கு, நான் பாக்கியம் பண்ணவன்டா. சுத்துப்பட்ட மனுஷாலாம் ரொம்ப நல்லவா. ஒவ்வொருத்தனும் ஜெம், உன் மச்சினனை தவிர. அவன் பேச்ச எடுக்காதேயும். என்னவோ உமக்கு நல்லது நடந்தா ஸ்ரீரங்கத்துக்கே நல்லது. ஃபேக்ட்ரி பெருசாகி ஸ்ரீரங்கத்தில் பல பேருக்கு வேலை கொடுப்பீர். ஓ தாராளமாக. அடுத்த வருஷம் 100 பேரை ரெக்ரூட் பண்ணுறதா பிளான். இந்த வருஷம் டேக்ஸ் போக நெட் ப்ராஃபிட் என்ன தெரியுமோ? ரங்கன் காதருகில் சொன்னார். அவன் is it என்று வியந்தான். ஸ்ரீரங்கத்தில் தின்ன தேச்சின்றிருக்கிற அத்தனை மிராசுகளையும் அடிச்சிட்டீர். அதன்பின் ஒரு வாரம் நான் அவரை பார்க்கவில்லை. தஞ்சாவூர் டீம் ஒன்று எங்களுடன் மேட்ச் ஆட வருகிறார்கள் என்று கேவி ஒரு டீம் தயாரித்து கொண்டிருக்க நெட் பிராக்டிஸில் பிஸியாக இருந்துவிட்டேன். நான் தான் ஓப்பனிங் போக வேண்டும் என்று கேப்டன் அம்பி சொன்னான். ஒரு சாயங்காலம் பிராக்டிஸ் முடிந்து களைத்து திரும்பிய போது விஆரும் களைத்து போய் கன்னத்தில் கை வைத்து உட்கார்ந்திருந்தார். என்னை பார்த்ததும், ரங்கு, உனக்கு கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸில் யாரையாவது தெரியுமா? தெரியாதே. உங்கள் அப்பா என்னவா இருக்காரு? அவர் எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்லன்னா இருக்காரு. என்ன ப்ராப்ளம் ரங்கு? VR என்னை வேதனையுடன் பார்த்தார். Big problem, very very big problem. என்னாச்சு?
ஏன் கேட்குற? அன்னைக்கு ஆஃபீஸரை போய் பார்த்தேனா, அவன் முதல்ல என்ன சொன்னான்? கணக்கெல்லாம் சரியாக தான் இருக்கு, கிளியர் பண்ணிடுறேன்னு தானே. இப்போ 2000 ரூபாய் கொடுன்னா. நான் கணக்கு வழக்கெல்லாம் சரியாக இருக்குன்னா எதுக்கு 2000 கொடுக்கணும்னு. சரி அப்படின்னா நாளைக்கு வந்து லெட்டர் வாங்கிட்டு போன்னான். செவ்வாய்க்கிழமை 3, 4:30 ராகு காலத்தில் போனேன். அவன் லெட்டர் டைப் அடித்து கொடுத்துருக்கான் பாரு, மோட்டார் எக்ஸைசபிள் ஐட்டமா, கிளாசிஃபிகேஷன் சரியில்லையாம், 50,000 டேக்ஸ் பாக்கி கட்டியிருக்கணுமா, உடனே கட்டுனா கிளியரன்ஸ் தரேன்னா. கணக்கெல்லாம் சரியா இருந்துமா? யார் கேட்குறது? ஏதோ ஒரு ஆக்டில் ஏதோ ஒரு கிளாஸை கோட் பண்ணுறான். பேசாமல் 2000 ரூபாயை கொடுத்துட வேண்டியது தானே? எதுக்கு கொடுக்கணும்? கணக்கில் தப்பு பண்ணேன்னா ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் சின்ன திருகாணி விடாமல் டேட் வாரியாக வவுச்சர் காட்டி sales tax, central state tax, லொட்டு லொசுக்கு எல்லாம் காட்டி, அதாவது 2000 லஞ்சம் கேட்குறான், மாட்டேங்கிறீர். எதுக்கு கொடுக்கணும்? When my account is flawless. அப்புறம் 2000தோட நிறுத்துவான்னு என்ன நிச்சயங்கிற? இப்போ என்ன? வக்கீல்கிட்ட கேட்டேன், உடனே கமிஷனருக்கு அப்பீல் போட்டிருக்கார். இந்த ஆர்டரை எதிர்த்து பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். அவ்வளவுதானே? தீர்ப்பாற வரைக்கும் 50,000க்கு பேங்க் கேரண்டி கொடுக்கணுமா? கொடுத்தீரா? வேற வழி என்ன? ஒரு அநியாயம் பார்த்தியா? ஃப்ளெட்ஜ் பண்ணி கடன் வாங்கினேன், 50,000 போட்டு எடுக்க முடியாது. ச்சே, இந்த தேசத்தில் ஒருத்தன் ஜனங்களுக்கு நல்லது பண்ண நினச்சா அதிகாரிகள் கரப்டாக இருக்கிறதால எனக்கு என்னவோ 2000தோட தொலைகிறதுன்னு கொடுத்துடலாம்னு. அவர் முகம் சிவந்தது. ரங்கு, உன்ன மாதிரி ஆசாமிகள் இருக்கிறதால தான் இந்த தேசமே உருப்படலை. அநியாயத்தை எதிர்க்கணுமா இல்லையா? வேற யாராவது எதிர்த்துட்டு போறா. இப்ப உம்ம சரக்கு போச்சா இல்லையா? இல்லை, ரிலீஸ் ஆகலை. அப்பலேட் கமிஷனர் என்ன சொல்கிறாருங்கிறத பொறுத்தது. நான் இதை விடமாட்டேன். சுப்ரீம் கோர்ட் வர போவேன். VR என்னை பார்த்தார். என்ன சொல்ற? நான் சொல்றது ரைட்டா இல்லையா? ரங்குவுடன் ஒத்து போகலாம் என்றுதான் தோன்றியது. அவர் கோபத்தில் கன்னத்தில் பலார் என்று அறைந்து விடுவார் என்று தோன்றியது. நீங்க செய்யறது ரைட் மாமா. That is the spirit. நம்ம நாட்டில் இளைய சமுதாயத்துங்கிட்ட தாண்டா நம்பிக்கை இருக்கு. ரங்கு, யாரோ எக்ஸ்போர்ட் ஆர்டரை பற்றி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸில் வத்தி வச்சிருக்கான். நானா எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், கோயம்புத்தூர்காரன்னா பண்ணுறான். யார் வத்தி வச்சானோ? யாரா இருக்கும் யாரா இருக்கும் என்று நன்கு நெளிந்தான். ஓ மச்சினன்ட்ட இதை பற்றி பேசினியா? சச்ச என்று ரங்கு என்னை பார்த்தான். அவர் போனதும், ரங்கு, Raman தான் இதை செஞ்சிருக்கணும். வரான் பாரு. ராமா, உன் மேலதான் பலத்த சந்தேகம்.
என்ன சந்தேகம்? டாக்ஸ் ஆஃபீஸில் வத்தி வச்சிட்டியாமே? நான் தான் சொன்னேன். என்னை திட்டினானா? மாவானே, என்ன அனுப்பிச்சல, இப்போ பாரு, ஒரு மோட்டார் போகாது, சிங்கி அடிக்க போகிறது. என்னடா இப்படி பண்ணிட்ட? அதெல்லாம் இறக்கம் கூடாது அத்திம்பேர். நான் என்ன தப்பு செஞ்சேன்? டீ கொடுக்குறப்ப அங்கே ஒரு பொண்ணு என்னவோ பேர் சொன்னாலே, முத்தம்மாவோ அங்கம்மாவோ, டயம் கேட்டுது, சொன்னேன். கண்ணில் தூசின்னு ஊதினேன். புடவை தலைப்பை வச்சு ஒத்தடம் கொடுத்தேன். இது தப்பா? ரவிக்க பட்டன் போட்டு விட்டேன். அவர் என்னமோ நீ டிரான்ஸ்ஃபார்மர் பின்னால அழைச்சிட்டு போனதா? ஆமாம், எல்லாருக்கும் முன்னால பட்டன் போட்டு விட முடியுமா? அதுவும் கல்யாணம் ஆன கட்டை. கேட்கவே நன்னா இல்லை ராமா. இப்போ கூட அவர் எனக்கு வேலை தர வேண்டாம், கூட்டு வச்சு வேலை கொடுக்க ஆள் இருக்கு எனக்கு. என்னை எல்லாருக்கும் முன்னால் அவமானப்படுத்தினது தப்புன்னு மன்னிப்பு கேட்கட்டும். அவர் டாக்ஸ் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லு. ஒப்புத்துக்க மாட்டாரு. சுப்ரீம் கோர்ட் வர வாதாட போறேன்னு சொல்லியிருக்கார். அலகாபாத்தில் ட்ரைனிங் முடிந்து கல்கத்தா பம்பாயில் பிராக்டிக்கல் போய்விட்டு மீனம்பாக்கத்தில் போஸ்டிங் பெற்று திரும்பி வர நடுவே ஒரு வாரம் ஜாயினிங் டைமின் போது ஸ்ரீரங்கம் வந்திருந்தேன். முதல் காரியமாக VR factory என்னாச்சு என்று ரங்குவை கேட்டேன். VR போயிட்டாரே, தெரியாது? இந்து ஆஃபீச்சுவரில் கூட வந்ததே. அடப்பாவமே, எனக்கு தெரியாத போச்சே ரங்கு. வடக்கே போயிட்டானா? அந்த கேஸ் என்னாச்சு? அது இழுக்கடிச்சுது. அப்பேல் லேட் கமிஷனர் சாதகமாகத்தான் தீர்ப்பு கொடுத்தாரு. இந்த பிராமணன் போய் ஆஃபீஸர் ரூமில் போய் சத்தம் போட்டுட்டு கண்ணா பின்னான்னு அவனை திட்டியிருக்கான். கேரண்டியை ரிலீஸ் பண்ணுறதுக்கே முதல்ல இழுத்தடிச்சான். அப்புறம் அவரையே அந்த ஆஃபீஸர் கூப்பிட்டு அமிச்சான். ஏன் இந்த மாதிரி பிடிவாதமான இருக்கீர்? பேசாமல் 2000 ரூபாய் கொடுத்திருந்தா உங்கள் ஃபைல் எல்லாத்தையும் பாஸ் பண்ணியிருப்பேன் இல்லையா? அடுத்த கன்சைன்மெண்ட்டையும் அதே காரணத்துக்காக நிறுத்தி வைக்க போறேன் நானா. இதனால் ரொம்ப நொந்து போய் பிபி எகிரி போய் 8 வருஷமானாலும் சரி, நியாயம் என் பக்கத்தில் இருக்கிறதால சொத்தையெல்லாம் அழிச்சிட்டு உன்னை மாதிரி கரப்ட் ஆசாமிகளை காட்டி கொடுத்துட்டு தான் மறு காரியம்னு கத்திட்டு வந்திருக்கார். அன்னைக்கு ராத்திரியே செரிஃப்ரல் எமர்ரேஜ் வந்து 15 நாள் கோமாவில் இருந்து போயிட்டாரு. ஐயோ, ஃபேக்ட்ரி என்னாச்சு? அவர் பையன் உன் கிளாஸ்மேட் கோபாலன் தான் எடுத்து நடத்துகிறான், நீயே போய் பாரு. போன போது கோபு, வா ரங்குஸ்கி, எப்படி இருக்க? டேய் டீ கொண்டாப்பா. உங்க அப்பா போயிட்டாராமே, ரொம்ப சாரிடா கோபு. அவர்னா உதாரண புருஷன், ரொம்ப பிரின்சிபல்டு மேன். கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்காம லஞ்சம் கொடுக்க மாட்டேன்னுட்டாரே, அவர் மாதிரி மனுஷாலாம் ரொம்ப ரேர் கோபு என்று புகழ்ந்து தள்ளினேன். எப்படி அந்த டாக்ஸ் மேட்டரை சமாளிச்ச? நானா, அவர் செத்து போய் சுபஸ்வீகாரமான கையோட அந்த ஆஃபீஸரே வந்திருந்தான். பார்த்து கொடுக்க வேண்டிய பணத்தை Raman சாரை கொடுத்துட சொல்லிட்டேன். தொந்தரவு தீர்ந்தது.
ராமனா, எப்படி இருக்கேன்னா? Raman நீளத்தில் சீருடை அணிந்திருந்தான். VR industries என்று பேட்ச் அணிந்திருந்தான். அதே வெற்றிலை காவிக்கரை, சிரிப்பு, வாயோரத்தில் அகத்திய புகையிலை. Raman சார் தான் அட்மின் பார்த்துக்கிறார். டாக்ஸ் ஆஃபீஸில் ப்ராப்ளமே இல்லை. என்ன பண்ணுறது, எடுத்து நடத்த வேண்டியதாயிட்டு. எனக்கு குவைத்தில் ரீஃபைனரியில் வேலை காத்துன்ருக்கு. அதுக்குள்ளே இந்த ஃபேக்ட்ரியை ஒரு வழி பண்ணி ஸ்திரப்படுத்திட்டு வித்துடலாம்னு பார்த்தேன். பார்த்தா பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, டைவர்சிஃபை பண்ணிட்டேன். இப்போ சிங்கிள் ஃபேஸ் 3 ஃபேஸ் டிரான்ஸ்ஃபார்மர்லாம் பண்ணுறேன். நிறைய ஆர்டர். ஃபேக்டரி விரிவடைந்திருந்தது வெளிப்படையாக தெரிந்தது. அப்பப்போ டாக்ஸ் ஆஃபீஸருக்கு ரூபாய் கொடுத்துட்றேன். அவா கோமில்க், வைகுண்ட ஏகாதசி பெருமாள் முத்தங்கி, ரத்னங்கி சேவைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறது. மற்றதெல்லாம் Raman சார் தான் பார்த்துக்கிறார். இவருக்கு டாக்ஸ் ஆஃபீஸில் ஏகப்பட்ட நண்பர்கள். ஃபிலோமினான்னு ஒரு அசிஸ்டண்ட் இருக்காங்க, ரொம்ப நல்ல மாதிரி. நாம் போகவே வேண்டியதில்லை. அவளே வந்து உடனுக்குடனே Raman சார் ரூமுக்கு வந்து ஃபைலை கிளியர் பண்ணிடுறா. அது என்ன மேஜிக்கோ. கோபுவின் அலுவலக அறை நவீனமாக இருந்தது. டீ சாப்பிடும்போது வீரராகவனின் போட்டோ பெருசாக மாட்டப்பட்டிருந்தது. இருக்கேலா, பெரியவருக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பூஜை. விஆரின் போட்டோவை பார்த்தேன். ரத்னா ஸ்டூடியோவில் பெரிது பண்ண போட்டோ. அவர் அங்கிருந்து மொத்த தொழிற்சாலையும் மௌனமாக மேற்பார்வை பார்த்து கொண்டிருந்தார். எப்பேற்பட்ட மகா புருஷன், ரங்கநாதருக்கு அடுத்தபடியா எங்களுக்கு விஆர் தான் என்று Raman குளம் தரும் செல்வம் தரும் பாடினான். அவன் அருகில் ஒரு டைப்பிஸ்ட் பயபக்தியுடன் நின்று கொண்டு அவளும் பாடி முடித்தாள். உன்னை பார்த்த மாதிரி இருக்கே என்றேன். நம்ம எச்சுமி என்றான் Raman. அப்பா போட்டோவை திருப்பி வை என்று கோபுவிடம் சொன்னது அவனுக்கு புரியவில்லை. சிறுகதை முடிவுற்றது. நன்றி.
இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். tamil novel arasi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.